எலும்பு முறிவு, லேசான எலும்பு முறிவு. வயசு அம்மா அறுபது வயசு ஆகுது. மங்கம்மா, நம்ம நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் பள்ளம்மா
எஸ்பிபி காலனி.
எஸ்பி காலனிலேருந்து வந்திருக்காங்க. அம்மாவுக்கு முழங்கால் ஜவ்வு விலகல் லேசான எலும்பு முறிவு கட்டு போடப்பட்டுள்ளது. நவீன மருத்துவத்தில் அறுவை சிகிச்சை செய்ய தேவையில்லை, ஆப்ரேஷன் செய்ய தேவையில்லை. நமது மூலிகை வைத்தியத்தின் மூலம் அற்புதமாக குணமாக்கிக்கிறது தான் உண்மை. முடி நகை மாதிரி எலும்புகளும் வளரும் எங்கிறது தான் உண்மை. நீங்கள் நவீன மருத்துவ அறுவை சிகிச்சை போல்டு நட்டு ஸ்க்ரூ வைக்கிறன்றாங்க, அதெல்லாம் தேவையில்லை. எங்கிருந்துமா வரீங்க?
இந்த பள்ளி அது சொல்லு சாமி.
நீங்கள் தான் சொல்லணும், எஸ்பிபி காலனி தான்.
எஸ்பிபி காலிருந்து வராங்க. மங்கம்மா, வயது அறுபது, ஜவ்வு கிழிதல். எப்படி ஆச்சுங்க இது?
அதான் தண்ணி போகிற வாய்க்காலில் காலை வச்சு அப்படி வே- எடுத்தேன் வேற படக்குன்னு.
தண்ணி போகிற வாய்க்கால காலை வச்சுங்க, ஜவ்வு கிழிஞ்சிருச்சுங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாம், சேர்ந்து சரியாக போயிடும். வாங்க, ஒரு நாலஞ்சு கட்டு போடணும். ஒரு முதல் கட்டு போட்டிருக்கு.
ம்.
அப்படி காலை கீழே தொங்க விடுங்க. வா, அப்படியே இறங்கிம்மா, வெளியே வந்து.